பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். புத்திர தோஷம் அகல என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று வேம்பும் அரசும் சேர்ந்து வளர்ந்த மரமுள்ள கோயிலில் அல்லது வேம்பும் அரசும் சேர்ந்துள்ள இடத்தில் மஞ்சள் கலந்த தண்ணீரை மரத்தின் அடிபாகத்தில் ஊற்றிவிட்டு காலை பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை குருஹோரையில் ஒரு சுற்றுகள் சுற்றி வழிபட்டு வந்தால் விரைவில் புத்திர பாக்கியம் கிட்டும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேற என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நீல நிற சங்கு புஷ்பங்களை கொண்டு சதுர்த்தி திதியன்று விநாயகருக்கு ஓம் விநாயக நமக என்று சொல்லி அந்த பூக்களை சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் நெடுங்காலம் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். உங்கள் இல்லத்திலேயே சிறிய விக்கிரகத்திற்கு அல்லது திருவுருவ படத்திற்கு இதை செய்யலாம். அடுத்ததாக வீட்டில் மங்களம் உண்டாக பஞ்சாங்கத்தை பற்றி தெரியாதவர்கள் கூட வீட்டில் பஞ்சாங்கம் வைத்துக் கொள்வது ஒரு மங்களகரமான நிலையை உருவாக்கும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.